Nilgiri மாவட்டம் லவ்டேல் பகுதியில் மனிதவள மேம்பாட்டுத் துறையின் கீழ் இயங்கி வரும் லாரன்ஸ் பள்ளியில் 166வது நிறுவன நாள் விழா நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக இன்று பள்ளி மைதானத்தில் மாணவ மாணவிகளின் குதிரை சவாரி மற்றும் சாகச நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. பள்ளி மாணவர்களின் குதிரை சாகச நிகழ்ச்சி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. தொடர்ந்து கண்காட்சியும் இடம்பெற்றது. இந்நிகழ்ச்சிகளை மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் கண்டு மகிழ்ந்தனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
Huh? Yeah, one second. In up front. No, petrol jump up front. Yeah.
Now for some stretching exercises. Diamonds are a girl's best friend. Never owned a horse. They present such a beautiful picture of cheery contentment and glad anticipation. Wish to be part of such adventures. These little girls love the freedom and empowerment they feel in the saddle. On horses, they feel braver than princesses in the fairy tale. They begin while saluting the chief guest and now guests gathered.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.